வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்ட naam tamizhar katchi முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் களம் கண்டுச்சு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டி போட்ட naam tamizhar katchi அதில் அதிகபட்சமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லமென்ற தேர்தலில் இந்தியாவிலே எந்த கட்சியும் செய்யாத பெரும் மாற்றமாக, பெரும் புரட்சியாக சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. இருபது தொகுதிகளில் பெண்கள், இருபது தொகுதிகளில் ஆண்கள்னு களமிறக்கி பாலின சமத்துவத்தை நிலைநாட்டிய இந்தியாவின் முதல் கட்சியாக தேர்தல் களத்தில் naam tamizhar katchi திகழ்ந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் களம் நடைபெற்று முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் களம், இதில் எல்லாத்துலேயும் சரிபாதி பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துச்சு. இதில் என்னன்னா, இந்த முன்னெடுப்பை, இந்த செயல்பாட்டை வரவேற்று கொண்டாடி இருக்க வேண்டிய இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள். ஏன்னா அவங்க தான் காலங்காலமா பெரியார் வந்து ஆணுக்கு பெண் சமம்னு சொன்னாரு, பெரியார் வந்து பெண்ணியத்தை போற்றி கொண்டாடினாரு, பெண்களுக்கு சரிபாதி வாய்ப்பு கேட்டார்னு பேசினாங்க. அப்படி பேசிய இயக்கம் செயல்படுத்தாது, பெண்களுக்கு வந்து வாய்ப்பு அந்த அளவுக்கு தரலை. எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு பார்த்தா அந்த பெண்களும் காலங்காலமாக அரசியல் பண்ண குடும்பத்திலே வந்தவங்களா இருப்பாங்க. ஒன்று தமிழச் சங்கப்படையா இருப்பாங்க, இல்லை கனிமொழியா இருப்பாங்க, இல்லை கீதா ஜீவனா இருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்களே ஒழிய ஒரு எளிய குடும்பத்து பெண்ணை வந்து வேட்பாளர் நிறுத்தி அவங்கள அரசியல் படுத்தி அவங்கள அதிகாரப்படுத்தணும் அப்படின்னு திமுக நினைக்கல. இதுல வந்து naam tamizhar katchi சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த செயல்பாட்டை கொஞ்சோண்டு நியாய உணர்வு, கொஞ்சோண்டு அற உணர்வு இருந்தா கூட வரவேற்றிருக்கணும், அதை வந்து கொண்டாடி இருக்கணும். ஆனா கொண்டாட மனமில்லாத திராவிட கும்பல் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, naam tamizhar katchi வந்து அவங்க வெல்ல மாட்டாங்க, அதனால பெண்களை நிறுத்துறாங்க, பெண்களை நிறுத்தினா அந்த இடத்துல வெற்றி வந்து கேள்விக்குறியாகும், அது வலிமையான போட்டியா இருக்காது இப்படின்னு காரணம் கற்பிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேலே போய் பெண்களை நிறுத்துறதை வந்து டம்மி வேட்பாளர் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒரு மலினமான ஒரு பரப்புரை செஞ்சாங்க. பெண்களை நிறுத்தினா எதிரியை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற இந்த எண்ணம் எவ்வளவு பெரிய அபத்தம். அப்போ வந்து பெண்களை நிறுத்துவது டம்மி வேட்பாளர்னா ஒரு பாலினத்தையே கொச்சைப்படுத்துகிற கீழ்த்தரமான சிந்தனை. இந்த சிந்தனையை வந்து விதைச்சாங்க யாரு? இதே திராவிட கும்பல், பகுத்தறிவு, பெண்ணியம், முற்போக்கு, சமூக நீதி என்று பேசக்கூடிய இந்த கும்பல். ஆனா இதை பத்தி கவலைப்படாம naam tamizhar katchi தொடர்ச்சியாக பெண்களுக்கு வந்து சரிபாதி வாய்ப்பு வழங்கியது. அதை அண்ணன் சொல்றப்ப என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை பெருமையாலாம் நினைக்க ஒண்ணும் இல்லை, எங்கள் கடமை, பெண்களுக்கு சரிபாதி வாய்ப்பு வழங்க வேண்டியது எங்க கடமை அப்படின்னாங்க. இதை கடந்து நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொன்னாங்க. அதாவது ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்களுக்கு ஒரு தொகுதி இருப்பது போல பெண்களுக்குன்னு தனி தொகுதியை உருவாக்கணும், அதற்கான அமைப்பு மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் வலியுறுத்தினாங்க. அந்த அடிப்படையில பெண்ணியத்தை முன்னிறுத்தக்கூடிய, பெண்களை போற்றக்கூடிய naam tamizhar katchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பெண்களை நிறுத்தினாங்க. அதுல பெண்களை வேட்பாளர் நிறுத்துறப்ப இவங்க வந்து திரும்ப திரும்ப டம்மி வேட்பாளர் டம்மி வேட்பாளர்னாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அந்த வாக்கு எண்ணிக்கை எடுத்து இந்த புள்ளி விவரத்தோடு பார்க்குறப்ப இந்த டம்மி வேட்பாளர் யார் யாரு சொன்னார்களோ அவங்க முகத்தை எல்லாம் சவுக்கால் அடிச்சது போல, saattai அடிச்சது போல, ஏன் செருப்பால் அடிச்சது போல புள்ளி விவரங்கள் இருக்கு. ஏன்னா naam tamizhar katchi வந்து இந்த தேர்தலில் வந்து ஒட்டுமொத்தமாக முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்து நானூத்தி எண்பத்தஞ்சு, எவ்வளவு? முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகள். அதை விழுக்காட்டு அடிப்படை சொல்லணும்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. இந்த தேர்தல் காலத்துல வந்து இதை எல்லாருமே அசாத்தியமா பார்க்குறாங்க. அதாவது modi யவும் எதிர்த்தாங்க, ராகுலையும் எதிர்த்தாங்க. naam tamizhar கட்சிக்கு வாக்கு செலுத்தினா தேசிய அளவில் மாற்றம் ஏற்படுங்கிறதுக்கு எந்தவித உறுதிப்பாடும் இல்லை. தேசிய அரசியல்ல எந்தவித பங்கையும் வகிக்காத, அதாவது ரோல் பிளே பண்ணாத ஒரு கட்சி எப்படிங்க இவ்வளவு வாக்கு பெற்றுச்சு? நீங்க தெலுங்கானா விடுங்க, பஞ்சாப் விடுங்க, அங்க காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிற நிலைப்பாட்டை எடுத்தவங்கெல்லாம் பெரிய அளவில் வாக்க பெறல. ஆனா naam tamizhar katchi எப்படி பெற்றுச்சு? தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் அதிகார முறைகேடு, பணத்தை தண்ணி போல வாரி இறைச்சாங்க. ஒரு தொகுதிக்கு அதிகபட்சமா தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணலாம்னா இவங்க இருபது கோடி முப்பது கோடின்னு பண்ணாங்க. அப்படிப்பட்ட தேர்தல் காலத்துல எப்படிங்க, அதுவும் பார்லிமென்ற தேர்தலில் எப்படிங்க எட்டு விழுக்காடு பெற முடியுது? இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? இதெல்லாம் அசாத்தியம்ங்க, இதெல்லாம் சாதாரணமா முடியாதுங்க அப்படின்னு மற்ற கட்சிக்காரங்க, பொதுவான ஆட்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் வியந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு naam tamizhar katchi வாக்கு விழுக்காட்டை பெற்றிருக்கிறது. போன காணொலியில சொன்னது போல அண்ணா திருமா வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற நிலையை அடையிறதுக்கு கால் நூற்றாண்டுகளை போராட்டம் செய்ய வேண்டியிருந்தது. அதே போல ஐயா வைகோ அவர்கள் வந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்துல இழந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் திரும்ப பெற போராடி கொண்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பாமக அதே போல ரெண்டாயிரத்தி பத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற அந்த தன்மையை அதை இழந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை மீள பெற போராடுறாங்க. ஆனா naam tamizhar katchi ரெண்டாயிரத்தி பதினாறுல களமிறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு ஆண்டுல நாலு பொது தேர்தலில் சாத்தியப்படுத்திருச்சு. இதுல அதிகபட்சமான வாக்கு விழுக்காட்டை யார் பெற்றா அப்படின்னா சிவகங்கை தொகுதியில அக்கா எழிலரசி அவர்கள். அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு வாக்குகளை பெற்றாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு வாக்குகள். இந்த வாக்கெல்லாம் வந்து மதிப்பிட முடியாத வாக்குகள். ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பணத்தை வாரி இறைக்கிறாங்க வாக்குகளை பெறறதுக்கு. மிஞ்சி மிஞ்சி போனா சிவகங்கையில எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்கன்னா பத்து லட்சம் பண்ணியிருப்பாங்களான்னு சந்தேகம். ஏன்னா அப்படிதான் naam tamizhar katchi வேட்பாளரோட பின்புலம், naam tamizhar katchi நிர்வாகிகளோட பொருளாதார பின்புலமும் அவ்வளவுதான் இருக்கு. அப்ப பெரிய அளவுல பணம் இல்லாதப்ப அவங்க என்ன பண்ண பண்ணாங்க அப்படின்னா, பொதுக்கூட்டம் போட்டு, தெருமுனை கூட்டம் போட்டு, மக்களை சந்திச்சு வீதி பரப்புரை செஞ்சு, அப்புறம் வந்து இந்த போக்குவரத்துக்கு, இந்த துண்டறிக்கைக்கு இவ்வளவுதான் பொருளாதார செலவே இருந்திருக்கும். அப்ப இவ்வளவு பெருசா செலவு பண்ணலாம் கூட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி ரெண்டு வாக்களை பெற்றிருக்காங்க. அதாவது நாற்பது வேட்பாளர்கள் அதிகப்படியா வாக்குகளை பெற்ற வேட்பாளர் அக்கா எழிலரசி, சிவகங்கை பாராளுமன்ற வேட்பாளர். அவங்க ஒரு பெண். ஒட்டுமொத்தமாக பன்னெண்டு தொகுதியில naam tamizhar katchi ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கு. அந்த ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்றதுல ஏழு பேர் பெண்கள். எந்த பெண்களை நிறுத்தினா அவங்க டம்மி வேட்பாளர்கள், அவங்களால வாக்களை பெற முடியாது, எதிரியை வலிமையாக எதிர்கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்களோ அந்த பெண்கள் தான் அதிகப்படியாக வாக்களை பெற்றிருக்கார்கள். அதுல நாகப்பட்டினத்துல போட்டியிட்ட அக்கா கார்த்திகா அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்கை பெற்றிருக்கிறாங்க. அது விழுக்காட்டு அடிப்படையில் பதிமூணு புள்ளி நாலு ஒன்பது. அந்த நாகப்பட்டினம் தொகுதியில பாஜகவை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. அதே போல தூத்துக்குடியில போட்டியிட்ட அக்கா ரொவினா ரூத் ஜென் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூறு வாக்குகளை பெற்றிருக்காங்க. வாக்கு விழுக்காட்டு அடிப்படையில் பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது. மயிலாடுதுறை தொகுதியில போட்டியிட்ட அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அது பதினோரு புள்ளி ஏழு மூணு விழுக்காடு. அதே போல வடசென்னை தொகுதியில போட்டியிட்ட அக்கா அமுதினி அவர்கள் தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க. அது ஏறக்குறைய பத்து விழுக்காட்டுக்கு மேல. பெரம்பலூர் தொகுதியில போட்டிட்ட அக்கா தேன்மொழி அவர்கள் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதுவும் பத்து விழுக்காட்டுக்கு மேல. கிருஷ்ணகிரி தொகுதியில போட்டியிட்ட வித்யாராணி வீரப்பன் அக்கா அவர்கள் அவங்க ஒட்டுமொத்தமா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி மூணு வாக்குகளை பெற்றிருக்காங்க, ஒன்பது விழுக்காடு. அந்த பக்கம் கன்னியாகுமரி தொகுதியில போட்டிட்ட அன்னி மரிய ஜெனிபர் அவர்கள் அவங்க ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்காங்க, அஞ்சு விழுக்காடு தான். ஆனா அந்த கன்னியாகுமரியில வந்து ரெண்டு வேட்பாளர்கள், ஒண்ணு வந்து விஜய் வசந்த், இன்னொருத்தர் வந்து பொன் ராதாகிருஷ்ணன், ரெண்டு பேருமே அறியப்பட்ட நட்சத்திர வேட்பாளர்கிறதுனால அங்க வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருக்கலாம். ஆனா அங்க அன்னி மரிய ஜெனிபர் அவர்கள் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே போல புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டா மேனகா அவர்கள் வந்து முப்பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகள், அங்க வாக்கு வாக்காளரோட எண்ணிக்கை குறைவு, அங்க முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி மூணு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அஞ்சு விழுக்காடு இருந்தா கூட அங்கேயும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. அதே போல விளவங்கோடு தொகுதியில இடைத்தேர்தலில் இடைத்தேர்தலில் போட்டிட்ட அன்னி ஜெமினி சேவியர்குமார் அவர்கள் எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க. அங்க அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. நெல்லையில நெல்லை நெல்லையில வந்து போட்டியிட்ட அக்கா சத்யா அவர்கள் எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க, எட்டு விழுக்காடுக்கு மேல. அதுல அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. தள்ளி அதுக்கப்புறம் ஏறக்குறைய ஒரே வாக்குங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இப்ப இப்படி வந்து பெண் வேட்பாளர்கள் ஒட்டுமொத்தமா பெண் வேட்பாளர்கள் எல்லாமே ஒரு அசாத்தியமான ஒரு மாற்றத்தை, ஒரு புரட்சியை நிகழ்த்திருக்கிறாங்க. அப்ப பெண்கள் வந்து நிறுத்தினா, பெண்களை நிறுத்தினா அது டம்மி வேட்பாளர்கள், அவங்களால வெல்ல முடியாதுங்கிற இந்த அபத்தமான அற்பத்தனமான சிந்தனையை கொண்டு வந்த மூஞ்சலை எல்லாம் இன்னைக்கு க கரியை பூச்சிருக்காங்க இந்த வேட்பாளர்கள். உண்மையை சொல்லப்போனா ஆண்களை விட பெண்களுக்கு தான் எல்லாத்தையும் தாங்குற ஒரு திறன் உண்டு. ஒரு பிரசவ காலத்துல ஒரு பெண் தாங்குற வலியை எந்த ஒரு ஆணாலும் தாங்க முடியாது. அது அவ்வளவு வலியா இருக்கும், அவ்வளவு வலியும் தாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் காலத்துல பெண்கள் எல்லாமே செத்து பிழைக்கிறாங்க. அவ்வளவு வலியையும் அவ்வளவு வேதனையும் எதிர்கொள்றாங்க. ஆண் வந்து அந்த சூழலை பொறுத்தான் போராட போராட்டம்ங்கிற நிலைக்கு போறான், போராட்டம் செய்யற நிலைக்கு போறான். ஆனா பெண்கள் ஒவ்வொருத்தரும் பிறக்கிற போதே ஒவ்வொரு இடத்துலையும் போராடி போராடி தான் அந்த சமூகத்துல வந்து அவங்க வாழ்றாங்க. அப்படி போராட்ட உணர்வும் போர்க்குணம் கொண்ட பெண்கள் ஆண்களை விட மேலானவர்கள்னா அது மிக இல்லை. அந்த பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பெண்களை எடுத்தனா டம்மி வேட்பாளர், பெண்களை எடுத்தனா வந்து அவங்க வெல்ல மாட்டாங்கிற இந்த அற்பத்தனமான புத்தி வந்து முற்றுமுழுதாக போயின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் களம் என்பது naam tamizhar katchi எவ்வளவு வலிமையா நிற்குது, naam tamizhar katchi எவ்வளவு சமரசம் இல்லாமல் நிற்குது, naam tamizhar கட்சியோட கொள்கை உறுதிப்பாட்டுக்கு வாக்கள் விடும், சாதிக்கு மதத்துக்கு பணத்துக்கு சாராயத்துக்கு மற்ற வாக்காளர்களின் வாக்குகள் விலை போகலாம், naam tamizhar கட்சியின் வாக்குகள் விலை போகாதுங்கிறத இந்த தேர்தல் களம் உரைத்திருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து திமுக வந்து டெபாசிட் காலியாச்சு, சென்னையில தோத்து போச்சு. ஒரு அதிர்ச்சியா பார்க்கப்பட்டுச்சு திமுக வட்டாரத்துல. சென்னையில வந்து திமுக தோத்து போய் டெபாசிட் காலியாகுது, அதுவும் அதிமுக ரெண்டாக பிளவுபட்ட சமயத்துல அப்படின்னு. அந்த சமயத்துல ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, திமுகவோட வாக்கு கூட திமுகவுக்கு விழல, எல்லாமே விலை போயிட்டாங்க அப்படின்னாரு. அப்படி திமுகவின் வாக்கு விலை போகலாம், naam tamizhar கட்சியின் வாக்குகளும் naam tamizhar கட்சியின் உறவுகளும் naam tamizhar கட்சியின் ஆதரவாளர்களும் ஒருபோதும் விலை போக மாட்டார்கள். ஏனென்றால் இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசித்த தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள். அந்த தலைவர் தான் சொன்னாரு, பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை சாத்தியமில்லைன்னாரு. பெண் விடுதலை சாத்தியப்படுத்துவதுதான் naam tamizhar கட்சியின் முதன்மை நோக்கம். அதை நோக்கமாக கொண்டு அவங்களை அதிகாரப்படுத்துகிற எண்ணத்தோட naam tamizhar katchi பெண்களை வேட்பாளர்களாக களமிறக்கியது. அந்த பெண்கள் நாங்கள் ஆணுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்று நிரூபித்து காட்டுகிறார்கள். நாம் திரும்ப திரும்ப சொல்லலாம், ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்.